ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கும்பராசிக்காரர்களுக்கான 2025 சனிப்பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கும்பராசிக்காரர்களே, வருகிற மார்ச் 29ஆம் தேதி நடக்க போகிற சனி பெயர்ச்சியால் சனி உங்கள் ராசியை விட்டு நகர்ந்து அடுத்த ராசியான மீன ராசிக்கு போக போறாருங்க. ஏழரை சனி காலமான 7.5 ஆண்டுகளில் வெற்றிகரமாக இரண்டாம் பாகமான ஜென்மச்சனி காலத்தையும் கடந்துட்டீங்க. 5 ஆண்டுகள் ஏழரை சனி முடிந்தது. இன்னும் 2.5 ஆண்டுகள் தான் இருக்கு. இந்த சனிப்பெயர்ச்சியில இருந்து சனி பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் வீட்டுல சஞ்சாரம் செய்ய போறாருங்க. இது ஏழரை சனியுடைய கடைசி பகுதியான பாதச்சனி காலம். இரண்டாம் வீட்டு சனி பணத்தடைகளை ஏற்படுத்துவாரு. உங்களுக்கு சுலபமா கிடைச்சிட்டு இருந்த பணம் இப்ப உங்களுக்கு கிடைக்கணும்னா போராட வேண்டியது இருக்கும். குடும்பத்துல அடிக்கடி மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதுக்கு காரணம் நீங்களா தான் இருப்பீங்க. ஏன்னா இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். அங்க சனீஸ்வரர் வர்றது நாக்குல சனின்னு சொல்லக்கூடிய நிலைமைதான். பேச்சில் கவனம் தேவை. சிலர் பாதசனி காலத்துல தங்களோட இயல்பான பேச்சுல இருந்து ரொம்ப அமைதியாகிடுவாங்க. ஆனா 4 வார்த்தை பேசினாலும் அது நாரதர் கலகம் மாதிரி ஆகிடும். இந்த காலகட்டத்துல புதிதா தொழில் தொடங்கலாம். 10ஆம் வீட்டுக்கு விழுந்த சனி பார்வை விலகிறதால உங்க தொழில் முயற்சிக்கு ஏற்பட்டிருந்த தடை விலகுதுங்க. வேலை செய்யறவங்களுக்கு புதிய பொறுப்புகளோட கூடிய இப்ப இருக்கிறத விட உயர்வான வேலை கிடைக்கும். வேலை அல்லது தொழில் இடத்திலும் பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். முயற்சி செய்வதற்கு இருந்த தடை விலகும். இதுவரை உங்களோட செயல்கள்ல எந்த டைரக்ஷன்ல போறதுனே தெரியாம குழப்பத்துல பிளாக் ஆகியிருந்த விஷயங்கள்லாம் இப்ப ரிலீஸ் ஆயிடுங்க. ஜஸ்ட் மிஸ்ல தவறவிட்ட வெற்றிகள், பாராட்டுகள் எல்லாம் இப்ப முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா மிஸ் ஆகாது. கும்பராசிக்காரர்களுக்கு புதிய வீடு வாங்குவதற்கான தடையை இரண்டாம் வீட்டு சனி ஏற்படுத்துவார். நீங்க எந்த சொத்து வாங்குறதா இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் அண்ட் லீகல் செக் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது. வாகனங்களுக்கான செலவினங்கள் அதிகரிக்கும். 8ஆம் வீட்டுக்கு விழற சனி பார்வையால அறிமுகம் இல்லாத நபர்களால் ஏமாற்றப்பட வாய்ப்புள்ளதுங்க. அடிக்கடி சிறு சிறு விபத்துகளை சிலர் சந்திக்க நேரிடலாம். கவனம் தேவை. நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதரர்களிடம் சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்படலாங்க. தொழில் நன்றாக நடந்தாலும் நீங்க எதிர்பார்க்கிற லாபம் கிடைக்காது. அதுக்கு இன்னும் 2.5 வருஷங்கள் நீங்கள் காத்திருக்கணும். குடும்ப விஷயங்களை வெளியில சொல்றதை தவிர்த்துருங்க. அது உங்களுக்கே பிரச்சனையா முடியலாம். ஆரோக்கிய பிரச்சனைகளும் அடிக்கடி வந்து ஹாஸ்பிட்டல் பில் கட்ட வைக்குங்க. தாயாரின் உடல் நலத்தில் சிறிது அக்கறை தேவை. கும்பராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த திருமண தடை விலகுதுங்க.
வைகாசி மாதத்திற்கு மேல் சிறப்பான வரன் அமையும். திருமணமும் கைகூடி வரும். உங்க செலவுகளை கட்டுப்படுத்துங்க. வியாபாரம் செய்பவர்கள் அதிக தொகையை நிலுவையில வைக்க வேண்டாம். மற்றபடி உங்க முயற்சிக்கான முழு பலனும் உங்களுடைய வியாபாரத்துல கிடைக்கும். அரசியல்ல இருக்கும் கும்பராசியினருக்கு பயணங்களால் நன்மை உண்டு. உங்களுடனே இருப்பவர்களால் சில மறைமுக பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். மாணவர்களுக்கு இருந்த சோம்பல், ஞாபக மறதி எல்லாம் ஜென்மச்சனி முடியறதால விலகுதுங்க. பெண்களுக்கு இருந்த மனச்சோர்வு நீங்கும். குடும்பத்தினருடன் அதிக நேரம் செலவிடுவீர்கள். பொதுவாக கும்பராசி ஒரு தெய்வீகமான ராசி. கும்பராசிக்காரர்கள் அதிகப்படியானோர் இறை வழிபாட்டிலும் தர்ம காரியங்களிலும் அதீத நம்பிக்கை உடையவர்களாக இருப்பீர்கள். அதற்கேற்ப பாதச்சனி காலகட்டத்தில் கோவில்கள், தீர்த்த யாத்திரை போன்ற தெய்வீக காரியங்களுக்காக பயணம் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்குங்க. கும்பராசிக்காரர்களே, 2025 சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஜென்மச்சனியை முடித்து வைத்து பாதச்சனியை தொடக்கி வைப்பதால் சில பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. சனிக்கிழமைகளில் விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை சாத்தி வழிபடுவது சிறப்பை தரும். வியாழக்கிழமைகளில் உங்கள் வீடு மற்றும் அலுவலகம் அல்லது தொழில் இடம் இவைகளை தூய்மையாக வைப்பது செலவுகளை கட்டுப்படுத்தி பணச்சேர்க்கையை உண்டாக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம், வஸ்திரதானம் செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் சனி ஓரையில் 1 மணி நேரம் மௌன விரதம் இருக்கலாம். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கும்ப ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.